Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் சமையல் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். சமையல் செய்வது பற்றிய கனவு எதை குறிக்கும் என்றால், உங்கள் வாழ்க்கையில் உங்கள் அறிவுத்திறனால் புதியதாக ஒன்றை கண்டறியவிருப்பதை உணர்த்தியும், உங்களுக்கு வரவிருக்கும் நல்ல செய்தி பற்றி உணர்த்தியும், பிறருக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் நல்லவராகவும், பிறருக்கு இரக்கத்துடன் உதவி செய்பவராகவும் இருப்பீர்கள். உங்களை புரிந்து கொள்ளாமல் சிலர் உங்களை தொந்தரவு செய்வார்கள். அவர்களுக்கு உங்களை நிரூபிக்க வாக்குவாதங்கள் செய்ய வேண்டியிருக்கலாம். நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நீங்கள் அரிசியை கொண்டு சாதம் சமைப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் மகிழ்ச்சி மற்றும் நல்ல செய்தி பற்றி உணர்த்துகிறது. நீங்கள் சமைக்கும் அரிசி கருகிய நிலையில் பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் உங்களுக்கு வரவிருக்கும் தடைகள் பற்றி உணர்த்துகிறது. அதை தகர்த்தெறிந்து வாழ்வில் முன்னேறவும் கனவு அறிவுறுத்துகின்றது. நீங்கள் ஷெஃப் என்கிற சமையல் செய்பவரை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் குடும்பத்தினரும் நண்பர்களும் உங்களை பாதுகாப்புடனும் அன்புடனும் உங்களை வைத்திருக்கிறார்கள் என்பதை உணர்த்துகிறது. நீங்கள் விரும்பாத ஒருவரோ அல்லது உங்கள் எதிரியோ சமையல் செய்பவராக இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் மற்றவர்களின் வெற்றியை பார்த்து பொறாமைப்படுகிறீர்கள், அதை அடைய விரும்புகிறீர்கள் என்பதை இது காட்டுகிறது. அதை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை மற்றும் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான வழிகளை தேடுங்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. நீங்கள் கோழி இறைச்சியை சமைப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் நல்ல நேரம் பற்றி உணர்த்தியும், ஆனால் சில முக்கியமான சவால்களை எதிர்கொள்ள உங்களை தயார்படுத்திக் கொள்ள உணர்த்தியும், உங்கள் தோள்களில் அதிக சுமை போல் பொறுப்புகளை சுமத்தினாலும் அதை பொறுத்து கொண்டு செய்பவராக இருப்பீர்கள். உங்கள் வாழ்வை பிரகாசமாக்கும் நல்ல செய்தி வரவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. காய்கறிகளை சமைத்துக் கொண்டிருப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் மன அழுத்தத்துடன் சில சூழ்நிலைகளை கடக்கவிருப்பதையும், ஆனால் உங்கள் வாழ்வை மாற்றி அமைக்கக்கூடிய நபர்களின் உதவியுடன் உங்கள் வாழ்வு நல்ல நிலைக்கு மாறிவிடவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. மீனை சமைத்துக் கொண்டிருப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் மனதில் ஆன்மீக பற்று அதிகரித்து உங்கள் வாழ்வை நன்கு புரிந்து கொள்ளவிருப்பதையும் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் செல்வ வளம் பற்றியும் கனவு உணர்த்துகிறது. முட்டைகளை சமைப்பது போல் கனவில் கண்டால் உங்களை சுற்றி உள்ளவர்களின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கவிருப்பதை உணர்த்தியும், அதைவிட உங்களுக்கு உங்கள் அன்பிற்குரியவரின் அன்பு கிடைக்க வேண்டும் என்கிற எண்ணத்துடன் இருப்பீர்கள். உங்களின் சுறுசுறுப்பான மற்றும் குறும்புத்தனத்தால் வாழ்வில் நீங்கள் விரும்பும் அனைத்தையும் அடைந்து விடுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது.
மேலும் உண்பதைப் போல் கனவில் கண்டால் என்கிற பதிவின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். தேவைப்பட்டால் அந்த பதிவையும் பாருங்கள். மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.